அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். பார்த்து உங்களை நீங்கள் சரிது சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு பொக்கிஷம்தான் இந்த பதிவு. இந்த பதிவில் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லாருடைய மனமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூது, வாது, பொய், களவு, கற்பு, இன்பம், துன்பம் இவை அனைத்திற்கும் காரகம் வாய்ப்பது, இவை அனைத்திற்கும் பொறுப்பெடுத்துக் கொள்வது யார் என்று யார் என்று சொன்னால் மனமே. மனமே. இங்கு மனம் என்பது சந்திரனை வந்து குறிக்கும். இந்த மனம் என்பது சந்திரனை குறிக்கும். அப்போ இந்த மண் மனம் என்பது சந்திரனை குறிக்கின்ற காரணத்தினால இந்த மனம் வந்து என்ன சொல்றான்னா, ராசி கட்டத்தில் எப்படி இருந்தாலும் அம்ச கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இந்த சந்திரன் கெட்டு போகாமல் இருக்க வேணும். அம்ச லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் மறைந்து விட்டான் என்று சொன்னான். இவர்களுக்கு ஒரு மனதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு போராட்டம் என்று சொல்லக்கூடியது நித்தமும் இருக்கும். மனதில் வந்து ஒரு ஒரு போராட்டம் வந்து நித்தமும் இருக்கும். அப்போ இந்த போராட்டம் வந்து இருக்கிறவங்க என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மனம் வந்து ஒரு மனிதனுக்கு கெட்டு போனால், மனம் என்பது கெட்டு போனால் என்ன சொல்கிறான்னா வந்து எதுவுமே வேலை செய்யாது. நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் உங்களுக்கு மனம் பிரிஸ்னஸாக இருந்தால் சுக்கிரன் நல்லா வேலை செய்வார். மன சுக்கிரன் வேலை செய்வதற்கு ரெடியாக இருந்தாலும் மனம் சரியாக வேலை செய்யலைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அதனால தான் வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் வீட்டில் போய் வந்து சந்திரனை வந்து உச்சமாக்குனதுக்கு காரணமே ஏன் தெரியுமா? சுக்கிரனுக்கு எப்பயுமே சந்திரனுடைய துணை தேவை. சந்திரனுக்கு எப்பயுமே சுக்கிரனுடைய துணை தேவை. என்ன காரணம்னா, இந்த உலக வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் என்பது யாரு? மனைவி. சந்திரன் என்பது மனைவி, மனம். சந்திரன் என்பது அம்மா. சந்திரன் என்பது வீடு. சந்திரன் என்பது வாகனம். சந்திரன் என்பது என்ன சொல்றான்னா ஒரு அமை மன அமைதியை கொடுக்கக்கூடிய இடம்.
அந்த அந்த இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்தை வந்து நாம் எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை யாரும் தெரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இந்த மனம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னா வெள்ளை மனமாக இருக்கணும்னு சொ வெள்ளை மனமாக இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வெள்ளை மனமாக இருந்து எதையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து சிறிது நேரம் சிந்தனை பண்ணி ஓரளவு என்ன சொல்கிறான்னா ஒருத்தர் மேல் அன்பு செலுத்தாவிட்டாலும் அவர்களை நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா இவனா பட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இல்லாமலும் எதையுமே வந்து என்ன சொன்னா சமநிலை பாங்கோடு நீங்கள் சிந்திக்க தெரிந்தீர்கள் என்று சொன்னால், ஒருத்தனை பார்த்து நம்ம விமர்சனமும் பண்ண வேண்டாம், அவனை கெட்ட கெட்டவனுன்னு சொல்ல வேண்டாம், நல்லவனுன்னு சொல்ல வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு நிலையை நீங்கள் வைத்திருந்தால் உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன பிரச்சனைகள் வராது. பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன? பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன என்ன என்று சொன்னால், இந்த மனதிற்கு இத்தனை குறைகள் உண்டு. சூது, வாது, பொய், களவு, கற்பு, இன்பம், துன்பம், இத்தனை இந்த மனம் வந்து கெடுக்கும். ஆனால் இத்தனையிலே வந்து யாராவது நீங்கள் என்ன சொன்னா, நான் சொல்லியிருக்கிற வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு கிரகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மனதுக்கு உண்டு. ஏழு கிரகத்தை வந்து கெடுக்கும். ஆனால் கேதுவை மட்டும் இது கெடுக்க முடியாது. என்ன காரணம்னா, அவர் தான் வந்து என்ன சொன்னால் ஏற்கனவே வந்து சாமியார் சாமியாரை போய் இவர் இந்த அம்மா இந்த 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 சந்திரன் என்ன கெடுத்துரும், அதனால் வந்து என்ன சொன்னான்னா கேதுவை கெடுக்கும். அப்போ சூது, வாது, பொய், களவு, கற்பு, இன்பம், துன்பம் அனைத்திலும் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய சக்தி சந்திர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு, வேறு யாருக்குமே கிடையாது. அப்போ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருப்போம், நல்லா சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த நபரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆமாம் இவன் இன்னைக்கு வந்துட்டான், சரி என்னத்தையே பேசி தொலைவோம் அப்படிங்கிற மனோநிலை உள்ளே இருக்கும். வாயில் வந்து என்ன செய்ய இனிமையாக பேசிகிட்டு இருப்போம். அந்த நபர் என்ன செஞ்சிட்ருப்பான் தெரியுமா? இவன் பெரிய மனுஷன் கணக்காக இருக்கான், என்ன செய்ய சொல்லுது, இப்போ இப்போ வந்த இடத்துல வந்து நம்மளும் வாங்க சாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு போவோம் அப்படிங்கிற இந்த நிலைதான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த எந்த இடத்தை பாதிக்குன்னு சொல்கிறேன். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் என்ன சொன்ன சமநோக்கோடு இருங்கள். ஒரு எதிரியே நம்மளை வரான் பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னான்னா நம்ம அவனை வந்து பாதிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறான்னா, அவனை தப்பிக்க வைப்போம், நம்ம அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து விலகிக்கிடுவோம் அப்படிங்கிற மனோநிலை வருகின்ற மாதிரி வந்து சமநிலை சமநிலை சந்திரனை கொண்டு வரும். சமநிலை சந்திரனை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு சூப்பராக வந்துடுவீங்க. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா, தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ண எதுக்கு சொன்னாங்க? மன அமைதி கிடைக்கும். தியானம் பண்ணீங்கன்னா மன அமைதி கிடைக்கும். அந்த மன அமைதியை கொடுக்கக்கூடிய மன மனதிற்கு அமைதியை கொடுக்கக்கூடியது தியானம். அதனால தான் எல்லாரும் தியானம் பண்ண சொன்னாங்க. எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு என்ன சொன்னாங்க, ஏதோ வந்து மனதிற்குள் வந்து ஒரு ஒரு சுலோகத்தையோ ஏதோ ஒரு வந்து சொன்னாங்க. அப்போ இந்த என்ன சொல்கிறான்னா, இந்த மனம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெட்டால், மனம் கெட்டால் யோகம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் யோகம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் போகம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் போகமும் வேலை செய்யாது. போகம் வேலை செய்யாது. இந்த போகத்திற்கு சந்திரனுடைய துணை தேவை. பிரிஸ்க்னஸ், அந்த ஸ்பிரிச்சு ஒரு இதுன்னு சொல்லுவாங்களே, இம்ப்ரெஷன் போகத்திற்கு வேணும். அதற்கடுத்து மனம் கெட்டால் நாலு கேந்திரம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் திரிகோணம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் வர்க்க சக்கரம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் பிரசன்னம் வேலை செய்யாது. மனம் கெட்டால் வேலையே வேலை செய்யாது. வேலையே வேலை செய்யாது. அதற்கடுத்து மனம் கெட்டால் புத்தி வேலை செய்யும். மனம் கெட்டால் புத்தி வேலை செய்யும். மேல வேண்டும் என்ற என்ற என்று சிந்தனை வேலை செய்யும். விடுதலை வேண்டி மனம் மனம் கெட்டால் புத்தி வேலை செய்யும். மனம் கெட்டால் எப்போ புத்தி தான் வேலை செய்யும். மனசு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புத்தி என்ன செய்யும்? மீள வேண்டும் என்று சிந்தனை வேலை செய்யும். விடுதலை வேண்டி என்ன செய்வோம்? இப்படி எல்லாம் எல்லாம் கெட்டுப்போச்சு, எல்லாமே கெட்டுப்போச்சு அப்படின்னு சொன்னோடனே பட்டயத்தை தூக்கிட்டு ஜோதிடரை ஜோதிடரை போய் தேடி போய் வந்து பட்டயத்தை கொடுத்து பட்டயத்தை கொடுத்து வந்து என்ன செய்வோம், நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து கண்டிப்பாக என்ன என்ன செய்வோம், ஜோதிடரை போய் வந்து பட்டயத்தை கொடுத்து, சாமி இப்படி பிரச்சனை நடந்து போச்சு, நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா என்ன செய்வோம், சரி ஜோதிடரை த நான் போ போய் பார்க்கல, ஜோதிடரை போய் பார்க்கல, ஒரு கோயிலுக்கு போவோம், குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி ஆடி வரும்போது, சாமி இந்த மாதிரி குடும்பம்லாம் இப்படியெல்லாம் பிரச்சனை ஆகி போச்சு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து மண்டாடி திண்டாடி அங்கே பூஜையெல்லாம் பண்ணி, இங்கே வர இங்கே வர அங்கே முன்னாடி பாரு எல்லாம் பார்த்து வந்து என்ன செய்யும் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த இந்த இருக்கட்டும், மனம் கெட்டால், மனம் கெட்டுவிட்டது என்று சொன்னால் புத்தி வேலை செய்து ஜோதிடரிடம் போய் வந்து மனதை திடப்படுத்துவதற்கும் ஆன்மீகம் சார்ந்த இடத்திற்கு போய் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய இந்த மனம் கெட்டதனால் வந்த பிரச்சனைகளை வந்து நாம் சொல்லி, ஏன்னா நம்ம கெட்டு போனதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா மனம் வந்து வெட்ட வெளிச்சமாக செல்லுமா? சொல்லாது. ஒருத்தனை படக்குன்னு வஞ்சிருவோம். வஞ்சிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா அதனால் எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி வந்து என்ன என்ன செய்வோம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்ப்பதற்கு என்ன செய்வோம் தெரியுமா? எங்கேயாவது ஒரு சாமிகிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வெடலையை போடுவோம், அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாக வெட்டி அதில் குங்குமத்தை வச்சு சூடம் பொருத்திட்டு சூடம் பொருத்திட்டு வருவோம் சூடம் பொருத்திட்டு வருவோம். அப்படியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மனம் கெட்டுப்போன காரணத்தினால் இத்தனை விஷயமா இத்தனை விஷயங்கள் பாரு, எல்லாரும் அதை பார்ப்பாங்கல்ல, அந்த மனம் கெட்டு போய் வந்து இத்தனை பிரச்சனைகள் மைனஸ் ஆகும் மைனஸ் ஆகும்.
கெட்டு போனோம்.
அந்த மைனஸ் ஆகின்ற காரணத்தினால் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்தி புத்தி என்று சொல்லக்கூடிய இந்த மண்டைக்குள்ளே இருக்கிற அந்த புத்தி புத்தி என்று சொல்லக்கூடிய மூளை, அந்த புத்தி என்று சொல்லக்கூடிய மூளையை வந்து என்ன சொன்ன உபயோகப்படுத்தி மனதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குப்பைக்குள்ளே போன மனசை வெளியே கொண்டாந்து குளிக்க வச்சு எங்கே போவோம் எங்கே போவோம்? புத்தி தெளிவதற்கு கடலுக்கு போவோம். கடலில் போய் நல்லா முங்கி குளிச்சு அந்த டிப்ரெஷனெல்லாம் போய் அதுக்கு பிறகு அந்த பக்கத்தில் இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு தேங்காய் வடலை போட்டுட்டு பூசாரிக்கு பத்து ரூபா கொடுக்க வேண்டியவனுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல சாப்பிடும்போது அப்பாடா விட்டுச்சுடா சரியா போயிரும்டா அப்படிங்கிற ஒரு நிலைதான் மனம். அப்போ எல்லாரும் நீங்கள் மனம் போல் கேட்டீர்கள் என்று சொன்னால், மனம் போல் க கேட்டீர்கள் என்று சொன்னால், மன மனம் சொன்னதுபடி கேட்டீங்கன்னா நீங்கள் துன்பத்தை அடைவீர்கள். மூளை சொல்வதை கேட்டால், மூளை சொல்வதை கேட்டால் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ நீங்கள் ஒருத்தர் மூளை சொல்வது என்ன சொல்கிறான்னா, மூளை என்ன சொல்லும்னா, இந்த வேலையை பார்த்து செய்ய, செஞ்சுட்டு பின்னால் மாட்டிக்காதுன்னு சொல்லும். மனம் என்ன, மனத்துக்கு என்ன சொன்னான்னா, செஞ்சே ஆகணும் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற வெறித்தனம் இருக்கும். மூளைக்கு என்ன சொல்லணும், நாளையும் சிந்திக்கும், இதை செய்தால் இதுக்கு முன்னாடி சரி வருமா பார்த்துக்க, சும்மா வந்து என்ன சொன்னால் இதில் இறங்கிட்டு வந்து மாட்டிக்காதன்னு சொல்லும். அப்போ மனம் என்ன சரி, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, எல்லாரும் வந்து என்ன சொன்னால், உங்களுடைய மனதை வந்து எவ்வளோ தூரத்திற்கு தூய்மையாக வைத்து கொண்டு திடத்தன்மையோடும் மனம் போன், அது என்ன சொல்லிருங்க பாரதி, மனம் போல் மனம் போன போனபடி போக வேண்டாம் அப்படின்னு தான் முன்னோர்கள் பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. மனம் போன போக்குப்படி போகாதீங்க அப்படின்னு தானே சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்து என்ன சொன்னால், மனம் போன போக்கில் போக வேண்டாம். அப்போ இதுக்கு என்ன செய்யணும், இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா மனிதருமே மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, நூற்றி எட்டு நாளைக்கு ஒரு முறை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா கடல் ஸ்தானம் பண்ணணும். அப்படி பண்ணி வர வர நூற்றி எட்டு நாளைக்கு அந்த பவர் இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து, நீங்கள் இந்த மாதிரி வந்து நம்ம நிறையா பேர் கெட்டு போனதுக்கு காரணம், ஒருத்தர் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள் இல்லை இல்லாமல் வஞ்சிருவோம். உங்களுடைய ஆத்திர அவசரத்திற்காக நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு டென்ஷன் போக்குவரத்து தன்மைகளில் வந்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால், அதே நபர் உங்களுக்கு ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அந்த நபர் அந்த நபர் வந்து உங்களுக்கு ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த நேரம் நீங்கள் யாரை போய் தேடுவீங்க அப்படின்னா, எந்த மனிதரையும் உடனே பகைத்து கொள்ளாதீர்கள். பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த மனிதன் உருக்க உருவாக்கினாலும் நீங்கள் அமைதியாக வந்து விடுங்கள். இந்த அமைதி நான் நிறையா இடத்துல வந்து எனக்கெல்லாம் நிறையா இந்த பப்ளிக்கில் இருக்கிறதுனால சில இடங்களுக்கு போகும்போது வந்து எனக்கு வந்து நிறையா வந்து சங்கடங்களை வந்து எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க. அந்த சங்கடங்கள் கொடுக்கும்போது நான் வந்து ஏற்கனவே முன்கோவி, என்ன வருதுங்கள, அப்போ இதை ஒரு ஜீவசமாதியில் வச்சு தான் வந்து என்ன சொன்னேன்னா, இந்த முன்கோபத்தை வந்து நான் குறைச்சேன்.
அந்த சமாதியோடைய தன்மைகளில் வந்து என்ன சொன்னால், அந்த சாமி எப்படி இருந்தார் அப்படிங்கிறத வரலாறு புஸ்தகத்தை படித்தேன். அதில் அவர் தன்னையே யாரென்று காட்டிக்கொள்ளாத நபராகவே இருந்திருக்கார். தன்னை தான் தான் ஒரு மகான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவர் வந்து தன்னை யாருன்னே வெளியே காட்டிக்கிடாமலே வந்து என்ன சொன்னால் அமைதியாக இருந்திருக்கார். அப்பேற்பட்ட இடத்துல போய் நம்ம கும்பிட்டுக்கிட்டு கோவப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்துட்டு, எந்த இடத்திற்கு போனாலும் எனக்கு யார் இடர்பாடு பண்ணினாலும் என்ன செய்வேன் தெரியுமா, அப்படியே பார்த்துட்டு பேசாமல் வந்துடுவேன். மறுதடவை அங்கே அவங்க இருக்க மாட்டாங்க. நான் நேருக்கு நேராக மோதிய நபர் ரொம்ப நாள் கழித்து வந்து என்ன சொன்னான்னா அவனுடைய காலத்தை முடித்தான். ஆனால் நான் அந்த நபர் நம்மளை வந்து என்ன சொன்ன துவேஷம் பண்ணுகின்ற வார்த்தைகளையும் நம்மளை துவேஷமாக பார்ப்பதையும் அப்படியே இந்த மனதார சகித்து கொண்டு நின்ற காரணத்தினால் குயிக் மூமெண்ட் நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு நாளைக்குள்ள என்ன சொன்ன அந்த நபர்கள் நம்ம கண்ணிலே தட்டுப்பட மாட்டாங்க, போயிடுவாங்க போயிடுவாங்க அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா உலகத்தை விட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி பதினேழு பேர் போயிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் போகலை. இதை வெளியே சில விஷயங்களை சொல்ல முடியாது. அதனால் இந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரனை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளுங்கள். ஜாதகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஜாதகம் நமக்கு நன்றாக பலனளிக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த இடத்துல இருக்கிறாரோ, அதாவது என்ன சொல்றான்னா வந்து சந்திரன் வந்து பொதுவாக என்ன சொல்றான்னா வந்து ஒரு உயிர்காரகத்தில் இருக்கணும். மேசத்தில் இருக்கணும், மிதுனத்தில் இருக்கணும், சிம்மத்தில் இருக்கணும், துலாத்தில் இருக்கணும், தனுசில் இருக்கணும், கும்பத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் இவர்கள் ஓரளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இவர்கள் வந்து டாலரேட் பண்ணக்கூடிய ஒரு திறமைசாலிகள். அதே சந்திரன் வந்து என்ன சொல்கிறான், ரிஷபத்தில் இருந்தாலோ, கடகத்தில் இருந்தாலோ, கன்னியில் இருந்தாலோ, விருச்சிகத்தில் இருந்தாலோ, மகரத்தில் இருந்தாலோ, மீனத்தில் இருந்தாலோ, இவர்கள்தான் வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து என்ன இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா அது வந்து இன்னொரு இடத்துல இருந்து உயிரை ஒளியை வாங்கி பிரகாசக்கூடிய கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரகத்தில் வந்து உயிர் சக்தி இருக்கிறது. இப்போ மேசம் உயிர்காரகம் உடையது, மிதுனம் உயிர்காரகம் உடையது, சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறுமே உயிர்காரகம் உடையது. ஆனால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இதெல்லாம் வந்து பொருள்காரகம் உடையது. இந்த இடத்தில் போய் வந்து ரிஷபராசியில் போய் பிறந்தவர்கள், கடகரா கடகராசியில் போய் பிறந்தவர்கள், கன்னி ராசியில் போய் பிறந்தவர்கள், விருச்சிக ராசியில் போய் பிறந்தவர்கள், மகர ராசியில் போய் பிறந்தவர்களுக்கு மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கண்டிப்பாக வேணும்.
இல்லைன்னா இவர்கள் கண்டிப்பாக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்து இவர்கள் என்ன செய்யணும்னா கடல் ஸ்தானங்களை நூற்றி எட்டு நாளைக்கு ஒருக்க பண்ணிடணும். அதுவும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த கடல் வேணாலும் நீங்கள் குளிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை எல்லாம் கிடையாது. குளித்து நீங்கள் வந்து என்ன சொன்னா சிறப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற நான் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, சந்திரன் வந்து மனம் கெட்டுப்போனால் என்னென்ன கெட்டுப்போகும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறேன் நான் உங்களுக்கு அந்த வரிசையாக சொல்லியிருக்கிறேன். அத்தனையும் ஃபால்ஸ் ஃபால்ஸாக போயிடும், அப்படியே ஸ்ட ஸ்டபன் ஆயிரும், அப்படியே வந்து என்ன ஸ்டக்காகி நின்றும். இந் இதனால தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை சரி பண்ணுவதற்கு என்ன சொன்னாங்கன்னா தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னை மயக்கி தன்னை மயக்கி மறுநாள் காலையில் வந்து அந்த பிறகு எந்திரிச்சு அதுக்கு பிறகு என்ன சொன்னான்னா ஒரு மாதிரியை தெளிஞ்சு இப்படியெல்லாம் இருக்காங்க. அதனால் இந்த சந்திரன் தான் இந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமை அடிமையாக்குவது. அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பாக என்ன சொல்கிறாங்க, எல்லா மனிதனும் இன்புற்றிருக்க உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சந்திரனை வலிமைப்படுத்துங்கள். வலிமைப்படுத்த படுத்த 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 வலிமைப்படுத்துறது என்னது? சந்திர தரிசனம் பண்ணுங்க, பௌர்ணமி கிரிவலம் வாங்க. கடல் ஸ்தானம் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய குடும்பத்தோடு நூற்றி எட்டு நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொல்றான்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் வந்து கடல் ஸ்தானம் பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற இடர்பாடுகளை நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ள முடியும், கஷ்டத்தை தவிர்த்து கொள்ள முடியும். அதை என்ன சொன்னான்னா வந்து அறம், பொருள், இன்பம் அனைத்தும் கிடைக்கும். இத்தனையும் கெடுக்கிறது யார் தெரியுமா? அறம், பொருள், இன்பத்தை கெடுப்பது யார் என்று சொன்னால் சந்திரனே, சந்திரனே. அதனால் எல்லாரும் என்ன சொல்றான்னா இவனை சரியான கோணத்தில் புத்திக்கு கட்டுப்பட வையுங்கள். புத்திக்கு கட்டுப்பட வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த உலகத்தில் தேசிங்கு ராஜனை போல் வந்து குதிரையில் வலம் வரலாம் என்று கூறி சந்திரனே எல்லா கெட்டு போகிறதுக்கு காரணம் அந்த சந்திரனை வலிமைப்படுத்தினால் எல்லா விதத்திலும் மைனஸ் ஆனது பூரா ப்ளஸ்ஸாக மாறிடும். அதனால் என்ன சொல்கிறான்னா தாயை மதிப்போம், தாரத்தை மதிப்போம். தாயை மதித்தால் தாய் இருக்கிற வரைக்கும் நீங்கள் தாயை எவ்வளவு தூரத்திற்கு உயிருக்குயிராக நேசிக்கிறீர்களோ, தாய் இல்லாவிட்டால் அவளுடைய படத்தை எந்திரித்தவுடன் பாருங்கள். ஏன்னா அவளுக்கு உங்களுக்கு மார்பில் பாலூட்டியவள் தாரம்.
நூறு பெர்சன்ட் நேசிங்க. ஏன்னா எல்லா வீட்டு பொம்பளைகளும் கிறுக்கச்சியாக தான் இருக்கா, என்ன செய்யறது, அப்படி தான் இருப்பாங்க. அப்போ என்ன செய்ய, சரி ரைட்டு ஓகே இப்படி தான் இருக்கும், சரியாக போகும் அப்படின்ன பிறகு நம்ம தெளிஞ்சு நம்ம தெளிஞ்ச பிறகு என்ன சொன்னால் அவங்களே வந்து என்ன செய்ய தெளிஞ்சிருவாங்க. இதெல்லாம் உலகத்தோடைய ஒரு அனுபவம். முப்பத்தி மூணு வருஷம் கல்யாண வாழ்க்கையில் வந்து என்ன செய்ய, எதுக்கு கிறுக்குச்சி அப்படின்னு சொல்கிறேன்னா வந்து சந்திரன் வந்து கிறுக்கன் தானே, சுக்கிரனும் கிறுக்கந்தான். ஆமாம், அவங்க இஷ்டப்படி நடக்கலைன்னா என்ன செஞ்சிருவாங்க, கிறுக்குத்தனமாக டேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து என்ன செய்ய, எல்லாரும் இப்படி சார் சொல்கிறாருன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. இதிலும் ஒரு உண்மை இருக்கிறது. அதனால் உங்களுடைய வெற்றிக்கு காரியகர்த்தா சந்திரனே, உங்களுடைய தோல்விக்கு காரியகர்த்தா சந்திரனே. சந்திரனை வலிமைப்படுத்த வழி சொல்லியாச்சு. நன்றாக முயற்சித்து வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.